வணக்கம் மக்களே, நான் தான் கன்னியாகுமரியிலேருந்து தமயந்தி பேசுகிறேன். எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பாட்டி வீடு இருக்குது. அந்த வீட்டில் ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தில் எப்படி காய்ச்சிருக்கு, அந்த காயெல்லாம் உங்களுக்கு அந்த வீடியோவில் போடலான்னு தான் நான் அந்த வீடியோ பண்ணேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள் மக்களே, பார்க்குற இடத்தெல்லாம் கொத்து கொத்தாக தான் காய் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லா இடத்துலையும், ஒரு இடம்னு இல்லை, எல்லா இடத்துலையும் பாருங்கள். நான் சூம் பண்ணியே காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாங்கள்லாம் வந்து இந்த பாட்டிக்கிட்ட மாங்காய் பறித்தா ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. கேட்கவே வேண்டாம், எப்போனாலும் வந்து மாங்காய் பறிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. எனக்கு தேவைப்பட்ட அந்த நாங்கள் மீன் குழம்புக்கெல்லாம் மாங்காய் போடுவோம். மாங்காய் போட்டு தான் சாப்பிடுவோம் மீன் குழம்பு. அதனால் மீன் வாங்கிட்டோம்னா அங்கே வந்து மாங்காய் ஒரு மாங்காவோ ரெண்டு மாங்காவோ தேவைக்கு பறிப்பேன். தேவைக்கு அதிகமாக பறிக்க மாட்டேன். எனக்கு என்ன தேவையோ அதை பறிப்பேன். ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. கேக் நான் கேட்காமலே கொடுப்பாங்க. நான் மாங்காய் வேணும்னு சொல்லிட்டா போதும், உடனே கொடுப்பாங்க. அப்படி தான் அந்த பாட்டி, அவ்வளோ ஒரு நல்ல குணம் உள்ளவங்க. பாட்டியெல்லாம் வீடியோலாம் காட்ட முடியாது, காட்டுனா திட்டுவாங்க. சரியா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எனக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது, நல்லா வெளிச்சம் வந்துருச்சு, அதனால் எனக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. பார்த்தீங்களா மக்களே, உங்கள் வீட்டு பக்கத்தில் இப்படி மாங்காய் கொத்து கொத்தாக காய்ச்சி கிடந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.